அதிகாரியின் கையெழுத்தை போலியாக போடுவது திமுக அரசில் சாதாரண ஒரு விஷயம். பாஜக மாநில துணைத் தலைவர் ராமலிங்கம் பேட்டி. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி பாஜக சார்பில் வாக்காளர்களுக்கு நன்றி அறிவிப்பு, மாநில செயற்குழு தீர்மானங்கள் மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் அஸ்தினாபுரம் குமரகுன்றம் பகுதியில் மாவட்ட பொதுச் செயலாளர் KS Anand தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவர் KB Ramalingam, மாவட்ட தலைவர் செம்பாக்க வேதசுப்பிரமணியம், மாநில மருத்துவ பிரிவு துணைத் தலைவர் டாக்டர் கோபி ஐயாசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில துணைத் தலைவர் KB Ramalingam கூறுகையில், உதயநிதிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு தனியார் நிறுவனத்தை நடத்துகின்ற ஆந்திராவை சேர்ந்த ரெட்டி நடத்துகின்றார். ரேசுக்கு தமிழகம் எங்கும் இருக்கின்ற மிக முக்கிய தொழிலதிபர்களிடம் மிரட்டி பணம் வாங்கப்படுகிறது. அதுவும் எந்த வகையில் என்றால் தமிழக அரசினுடைய கமர்ஷியல் டாக்ஸ், சுற்றுப்புற சூழல் போன்ற துறைகள் மூலம் மிரட்டப்பட்டு அதிகாரிகள் எல்லாம் இன்றைக்கு வசூல் செய்யும் அதிகாரிகளாக மாறி, அப்பட்டமாக சொல்ல வேண்டுமென்றால் தமிழகத்தில் உள்ள பல IAS அதிகாரிகள் ஆளுகின்ற கட்சிக்கு புரோக்கர்களாக செயல்படுகிறார்கள். அந்த புரோக்கர்களை வைத்து பணம் வசூல் செய்து அந்த ரேஸ் நடத்தப்படுகிறது. இது தேவைதானா என்பதை உணர வேண்டும். நிதி பற்றாக்குறை இருக்கின்றது என்று சொல்லுகின்ற இந்த மாநிலத்தை ஆளுகின்ற முதலமைச்சர் திட்டங்களுக்கு வசூலிக்காமல் ஆனால் தனது மகன் நடத்துகின்ற அரசுக்கு வசூலிப்பது நியாயமில்லை என்பது எங்களது கருத்து. இதனை தான் நாங்கள் மாநில தலைவர் வெளிப்படையாக மட்டுமல்ல ஆதாரங்களுடன் அறிக்கை வெளியிட்டார். எப்பொழுதுமே ஆதாரங்களை பற்றி திமுக அரசு கவலைப்படுவதில்லை. ஒட்டுமொத்தமாக முடிந்து அவர்கள் வீட்டுக்கு போகும்பொழுதுதான் ஒப்பாரி வைப்பார்கள். ஆண்டு வரை அவர்களுக்கு தெரியாது இன்றைக்கு தருகின்ற ஆதாரங்களுடைய சக்தி என்னவென்று அவர்களுக்கு புரியாது. மிக விரைவில் புரிய வைக்கின்ற காலம் வந்து தீரும். நீண்ட காலத்திற்கு ஏமாற்ற முடியாது. மக்கள் சக்தியும் ஏமாற்றுக்காரர்களை பார்த்து கொண்டிருக்காது. 500 ரூபாய் கொடுத்து வாக்கு வாங்கினால் போதும் என்று நினைத்தால் அது நீடிக்காது என்பதனை உணர்த்துகின்ற வகையில்தான் இன்று பயத்தின் உச்சிக்கு சென்று தன் நிதி ஆய்வுக் கூட்டத்தில் செல்லாமல் முதலமைச்சர் தடுமாறுகின்றார். தமிழகத்தில் இருக்கின்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் 65 IAS அதிகாரிகள் 116 IAS அதிகாரிகளை மாற்றிவிட்டு சட்ட ஒழுங்கு இருக்கின்றது என்று, சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படுகிறது என்று சொல்கிறார். சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டால் எதற்காக இந்த மாறுதல்? இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தானே நிதி கேட்டு நெடும் பயணமாக இந்த போராட்டத்தை தமிழக அரசு நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தை நோக்கமாக தமிழ்நாட்டில் நடத்துகின்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை மறைப்பதற்கு நடத்துகின்ற நாடகம். அதிகாரியின் கையெழுத்தை போலியாக போடுவது தமிழக அரசின் சாதாரண ஒரு விஷயம். அதிகாரிகளுடைய கையெழுத்து, அமைச்சர்களுடைய கையெழுத்து, பெண் தலைவர்கள் இருக்கின்ற பல நகரங்களில் நகராட்சிகளில் திமுக செயலாளர்கள் உட்கார்ந்து கொண்டு ஆட்சி செய்வது, எல்லா கோப்புகளையும் தங்களிடம் தான் கொண்டு வர வேண்டும் என சொல்வது, ஏன் முதலமைச்சரே அப்படித்தான். முதலமைச்சர் எப்படியோ நாடும் அப்படியே. முதலமைச்சரின் கோப்புகளை இன்று சபரி சுந்தரன் பார்க்கின்றார் என்ற பெரிய குற்றச்சாட்டு உள்ளது. IAS அதிகாரிகள் தினமும் 10 பேர் கோப்புகளை தூக்கி கொண்டு சபரிசன் வீட்டில் இருக்கின்றார்கள் என்று குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டும். இவர்கள் பினாமி ஆட்சி நடத்துகின்றார்கள். இன்று தெரியாத்தனமாக ஒரு நல்ல அதிகாரியின் கையெழுத்தை போட்டுவிட்டு மாட்டிக்கொண்டு உள்ளனர்கள். இந்த அதிகாரி விடமாட்டார். நேர்மை எவ்வளவு காலத்திற்கு பாதுகாக்கப்படும் என்று பார்ப்போம். அவருக்கு இவர்கள் ஏதாவது செய்வார்கள். மணல் திருட்டு கண்டுபிடித்த தாசில்தார் மீது லாரியை வைத்து அடிப்பார்கள். இந்த IAS அதிகாரிக்கு என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாது. இன்னும் 10 நாள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என தெரிவித்தார்.
உணர்த்துகிற வகையிலே தான் இன்றைக்கு பயத்தின் உச்சிக்கு போய் தான் இன்றைக்கு பாரத தேசத்திலே நடைபெற்ற நிதி ஆயோக் ஓட்டத்திற்கு கூட போக முடியாமல் முதலமைச்சர் தடுமாறுகிறார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் 65 IAS அதிகாரிகள் 116 IPS அதிகாரிகளை மாற்றிவிட்டு சட்ட ஒழுங்கு இன்னும் இருக்கிறது இருக்கிறது என்று சொல்லுகிறார். சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படுகிறது என்று சொல்கிறார். சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டால் எதற்காக இந்த ஒட்டுமொத்தமான மாறுதல்? எதற்காக உள்துறை செயலாளர் உள்ளிட்ட 65 IAS அதிகாரிகள் எதற்காக மாற்றப்பட்டிருக்கிறார்கள்? 116 IPS அதிகாரிகள் ஏன் மாற்றப்பட்டிருக்கிறார்கள்? சிட்டி கமிஷனர் உட்பட எதற்காக மாற்றப்பட்டார்கள்? இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் நிதி கேட்டு நெடும்பயணமாக இன்றைக்கு போராட்டத்தை தமிழக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய நோக்கமே தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறதே, அதை மறைப்பதற்காக திமுக நடத்துகிற நாடகம்.
சார், தாம்பரத்தில் மாநகராட்சி ஆணையரினுடைய கையெழுத்தை போலியாக போட்டு ஒரு தனியார் நிறுவனம் அதை கட்டிடச் சான்றிதழ் வாங்கியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இது எந்த அளவு?
இது சாதாரண விஷயம். திமுக ஆட்சியில் இது நடப்பது சாதாரண விஷயம். அதிகாரிகளுடைய கையெழுத்து, அமைச்சருடைய கையெழுத்து, இன்னும் சொல்லப்போனால் பல நகராட்சிகளிலே பெண் தலைவர்கள் இருக்கிற இடத்திலே நகராட்சி தலைவர்களாக நகரத்தினுடைய செயலாளர்கள், திமுகவுடைய நகர செயலாளர்கள் உட்கார்ந்து கொண்டு ஆட்சி செய்வது, எல்லா ஃபைல்களையும் இங்கே கொண்டு வா என்று சொல்லுவது. ஏன் இப்பொழுது முதலமைச்சரே எப்படி, முதலமைச்சர் எப்படி, நாடும் அப்படி. முதலமைச்சருடைய ஃபைலை இன்றைக்கு சபரீசன் தான் பார்க்கிறார் என்று ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறார். IAS அதிகாரி தினம் 10 பேர் ஃபைலை தூக்கி கொண்டு சபரீசன் வீட்டில் இருக்கிறார்கள் என்று குற்றச்சாட்டு. ஆக அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் அவர் சொல்ல வேண்டும். இன்றைக்கு அவர் பயந்து போய் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாது கூட என்ன காரணம்? இதை எங்களுடைய மாநில தலைவர் விளக்கி இருக்கிறார். முதலில் படித்து விடுவார், ஆனால் கிராஸ் கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வது என்று தெரியாத காரணத்தால் அந்த பயத்தின் காரணமாக போகவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அது உண்மைதான்.
ஆக இவர்கள் பினாமி ஆட்சி நடத்துகிறார்கள், மற்றவர்களை வச்சு ஆட்சி நடத்துகிறார்கள். இங்கே தெரியாத்தனமாக ஒரு நல்ல அதிகாரியினுடைய கையெழுத்தை போட்டுவிட்டு மாட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த அதிகாரி விடமாட்டார். நேர்மை எவ்வளவு காலத்திற்கு பாதுகாக்கப்படும் என்று பார்ப்போம். அவருக்கும் இவ்வளவு ஒரு விலை இருக்கிறது. இவர்கள் எல்லா விலையும் வைப்பார்கள். மணல் திருட்டை கண்டுபிடிக்கிற தாசில்தாருக்கு லாரி விட்டு அடிப்பார்கள். ஆக இந்த ஐஏஎஸ் அதிகாரிக்கு என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாது. இன்னும் 10 நாள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
பாரத் மாதா கி.